இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 86:6 நாம் வாசிக்கின்ற போது சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரை நோக்கி, கர்த்தாவே, என் ஜெபத்திற்கு செவி கொடுத்து என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கவனியும். நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நீரே என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர். அகங்காரிகள் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், கொடுமைக்காரர்கள் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். என் மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், என்னை விடுவியும், என்னை ரட்சியும். நீர் ஒருவரே அதிசயங்களை செய்கிறவர், எனக்கு அனுகூலமாயிரும் என்ற ஒரு விண்ணப்பத்தை நாம் கர்த்தருடைய வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் துயரப்படுகின்ற நாட்களிலே, வேதனைப்படுகின்ற நாட்களிலே, சத்துருவால் உண்டான நெருக்கத்தின் நாட்களிலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு விடுதலையும் ரட்சிப்பையும் அனுகூலத்தையும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரை நோக்கி, என் ஆபத்து நாட்களிலே நான் உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நீர் என்னை மறைத்து வைத்து கொண்டீர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் எவ்விதமான பாதையில் கடந்து வந்தாலும் உங்களோடு கூட உங்களை நேசிக்கிற ஒருவர் இருக்கிறார், உங்களை பலப்படுத்த ஒருவர் இருக்கிறார், உங்களுடைய துயரத்திலிருந்து விடுதலை கொடுத்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க ஒருவர் இருக்கிறார். அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி நீங்கள் விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது அவர் உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கவனித்து உங்களை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே உங்கள் பகைஞர்களை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். அவர்களை காட்டிலும் நம்மோடு கூட இருப்பவர் பெரியவர் என்ற வசனத்தின்படியே ஆண்டவர் என்னோடு கூட என்னை நடத்துகிறார் என்ற அந்த விசுவாசத்திலே பலப்படுவோம். அவரே நமக்கு அனுகூலமும் ரட்சிப்புமானவர். அவரே அதிசயங்களையும் செய்கிறவர். ஆமீன், ஆமீன்.